ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வெள்ளிக்கிழமை அன்று செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியும் செல்வத்தின் அதிபதியான சுக்ர பகவானையும் வணங்குவது சிறப்பு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த நாளில் சில எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்வில் காதல், அழகு மற்றும் செல்வத்தை ஈர்க்கலாம். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது காதல் வாழ்வில் கசப்பான அனுபவங்கள் சந்திப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் இந்த விஷயங்களை செய்தால் அதிக நன்மைகள் பெற முடியும். 1. நறுமணப் பொருட்கள் பயன்பாடு. ஒரு இனிமையான வாசனை உடனடியாக சுக்கிர கிரகத்தின் ஆற்றலை தூண்டும். வெள்ளிக்கிழமை காலை குளித்த பிறகு சந்தனம், ரோஜா அல்லது மல்லிகை வாசனை உள்ள திரவியங்களை பயன்படுத்துங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தங்களை சுத்தமாக வைத்துக் கொள்பவர்களும் இனிமையான நறுமணத்தை பயன்படுத்துபவர்களும் தங்கள் வாழ்வில் விரைவாக செல்வத்தை ஈர்க்க முடியும். வெள்ளை நிற பொருட்கள் தானம் செய்வது கிரகங்களின் தீய விளைவுகளை குறைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அரிசி, பால், சர்க்கரை, தயிர் அல்லது வெள்ளை இனிப்புகள் போன்ற வெள்ளை நிற பொருட்களை ஏழை எளியவர்களுக்கு அல்லது கோவிலுக்கு தானமாக செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் சுக்கிர பகவான் மகிழ்ந்து உங்கள் வாழ்வில் பொருள் வசதிகள் எதுவும் குறையாமல் இருக்கும். 3. வெள்ளை நிற ஆடைகள். வெள்ளை நிறம் சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தமான நிறம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலையை வலுப்படுத்த வெள்ளிக்கிழமைகளில் சுத்தமான வெள்ளை அல்லது கிரீம் நிற ஆடைகளை பயன்படுத்துங்கள். இது உங்கள் மனநிலையை மென்மையாக்கி சமூக கூடங்களில் உள்ள மேலும் கவர்ச்சிகரமான மாற்றும். வெள்ளை நிறம் அமைதியையும் தூய்மையும் குறிக்கின்றது. 4. சுக்கிர மந்திரத்தை உச்சரியுங்கள். உங்கள் அழகையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க வெள்ளிக்கிழமைகளில் ஓம் ஸ்ரீம் சுக்ராய நமக என்ற மந்திரத்தை குறைந்தது 108 முறை உச்சரியுங்கள். ஸ்படிக மாலை கொண்டு உச்சரிப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த மந்திரம் உங்கள் உறக்க நிலையில் உள்ள அதிர்ஷ்டத்தை எழுப்பி உங்கள் உறவுகளின் இனிமையை கொண்டு வரும் சக்தி கொண்டது. லக்ஷ்மி தேவி வழிபாடு. வெள்ளிக்கிழமை மாலை லக்ஷ்மி தேவியின் முன் நெய் தீபம் ஏற்றி வணங்குதல். அவருக்கு அரிசி பாயாசம் படைத்து அதில் சிறிது கல் சர்க்கரை சேர்ப்பது உறுதி செய்யுங்கள். பூஜைக்கு பிறகு இந்த பாயாசத்தை வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு பரிமாறவும். இது வீட்டில் வறுமை நீக்கி செல்வ செழிப்பை உறுதி செய்யும்.
6. பெண்களை மதியுங்கள். சுக்கிர கிரகம் நேரடியாக பெண் ஆற்றலுடன் தொடர்புடையது. சுக்கிரன் உங்களுக்கு எப்போதும் நல்ல பலன்களை தர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை, தினசரி வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் பெண்களுக்கு மதிப்பு அளியுங்கள். அவர்களுக்கு ஒரு சிறிய பரிசை கொடுங்கள். பெண்கள் மதிக்கப்படும் வீடுகளில் லக்ஷ்மி தேவியே வாசம் செய்கின்றாள். 7. வெள்ளி மோதிரம் அல்லது நாணயத்தை வைத்திருங்கள். வெள்ளி சுக்கிரன் மற்றும் சந்திரனின் உலோகமாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் கட்டை விரலில் வெள்ளி மோதிரம் அணிவது நல்லது. உங்கள் பணப்பையில் ஒரு சிறிய வெள்ளி நாணயத்தை வைத்திருப்பது மிகவும் மங்களகரமானது. இந்த பரிகாரம் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கும் மற்றும் நிதி ஆதாயத்தினை புதிய வாய்ப்புகளை உருவாக்கும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.